வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, நடுவப்பட்டி டு கழுகுமலை ரோட்டில், அந்த ரோட்டிலேருந்து 300 மீட்டர் தூரத்தில் 9 1/2 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ராஜாபாளையம் ரோட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதே மாதிரி நடுப்பட்டி டு கழுகுமலை, அந்த நடுவுப்பட்டியிலேருந்து நீங்கள் உள்ள கழுகுமலை ரோட்டில் 1 கிலோமீட்டர் போகணும். அந்த ரோட்டிலேருந்து உள்ள 300 மீட்டர் தூரத்தில் போகணும். இது வந்து விவசாயம் செய்கிறதுக்கு வந்து இது அருமையான நிலம். வேறு பர்பஸ் வந்து யூஸ் பண்ண முடியாது. டோட்டலாக 9 1/2 ஏக்கர் இருக்குது. நடுவுப்பட்டி, மைப்பாறை, கொலட்டாக்குறிச்சி, ரெட்டிப்பட்டி, அதை சுற்றி வந்து நிறையா நிலங்களை வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். பிடித்த இடத்த வந்து வாங்குங்க. அதே மாதிரி இந்த 9 1/2 ஏக்கர் நிலத்தை வந்து பார்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 10 லட்சம்னு சொல்கிறாங்க. பேசிக்கலாம். Thank you friends.